கோவை தாஜ் விவாந்தா ஹோட்டலில் துவங்கியது ரெட் பேர்ல் சீன உணவு திருவிழா. 9ஆம் தேதி துவங்கி 10 நாட்கள் நடைபெற உள்ள இதில் சீனாவில் பிரபலமான உணவுகள் பரிமாற உள்ளதாக உணவுக் கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர். சீனாவின் மிக முக்கியமான பண்டிகை மற்றும் சில கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு முக்கிய நிகழ்வாக சீன புத்தாண்டு டிராகன் ஆண்டாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் சந்திர புத்தாண்டு வசந்த விழா என அழைக்கப்படும் இந்த விழாவை முன்னிட்டு கோவை தாஜ் விவாந்தா ஹோட்டலில் சீன உணவு திருவிழா துவங்கியது. பிப்ரவரி 9ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 18ஆம் தேதி வரை ரெட் பேர்ல் எனும் தலைப்பில் நடைபெறவுள்ள இதில் சீனாவில் உள்ள உணவகங்களில் இருப்பது போன்ற உணர்வுகளை ஏற்படுத்தும் வகையிலான வடிவமைப்புகள், இசைகளுடன் உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சீனாவின் முக்கிய உணவுகளான நான்ஜிங் ஸ்டைல் உப்பு வாத்து, இரட்டை வேக வைத்த மங்கி ஹெட் காளான் குழம்பு, கவ் நூடுல்ஸ், நண்டு இறைச்சி, வெங்காய சூப், ஹூலே தாங், மிருதுவான நறுமண வாத்து, சிக்கன் சிங் காவ், டான்ஹுய் சுய் மாய், தாய் சின் சிக்கன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பல்வேறு உணவு வகைகள் பரிமாற உள்ளதாகவும், பொதுவாக கோவை மக்கள் சீன உணவு மீது ஆர்வம் காட்டுவதால் இந்த உணவு திருவிழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சீன உணவு வகைகளை ருசிப்பதற்கான இந்த ரெட் பேர்ல் உணவு திருவிழா சீன உணவு பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.
I am Sarathchandra Banerjee. I am the executive chef of Vivanta Coimbatore. This is the Chinese New Year festival what we are conducting. இது வந்துட்டு 9th-லேருந்து 18th வரை இருக்குது. இது வந்து இந்த சைனீஸ் நியூ இயர் என்னென்னா, அங்கே வந்துட்டு லூனார் கலண்டர் பிரகாரம் சைனீஸில் வந்துட்டு நியூ இயர் பண்ணுறது. ஸோ அது வந்துட்டு 10th-லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ அதனால நம்ம இங்கே வந்துட்டு அந்த சைனீஸு ஃபெஸ்டிவலுக்கு என்னெல்லாம் இது வந்துட்டு அங்கெல்லாம் வந்துட்டு எல்லாரும் they will do go relatives house and invite people, friends, அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு ஃபீஸ்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி அந்த சைனீஸுக்கு என்னெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இருக்குதோ அந்த சைனீஸ் நியூ இயர்க்கு நம்மளை கொடுத்து, நம்ம இப்போ ஷெஃப் லியான் அவர் வந்துட்டு சைனாலேருந்து வந்தது. ஸோ அவர் கியூரேட் பண்ணிய மெனு வச்சுட்டு நம்ம இங்கே ஃபெஸ்டிவல் பண்ணுறது. இது நாளையிலிருந்து அது 18ஆம் தேதி வரை இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து ட்ரை பண்ணலாம்.
This is of Chinese Year of the Dragon. Okay, we call Long Nian. Long Nian. We always in New Year party we cook some special food for family. So this I come here for cooking a few of Chinese New Year food like <coughs> oral pork, steamed silken tofu, and some suigao. Suigao is every New Year, every New Year, every family have to eat that one. Okay, so I wish that <clears throat> my all dishes that the people will like. Thank you very much. Many we serve about 12 items. Okay, 12 items. Here we show is about eight items.
நம்ம இந்த நியூ இயருக்கு வந்துட்டு ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் என்னென்னா, அது வந்துட்டு இப்போ போர்க் பெல்லி, அது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் டிஷ்ஷு. பின்ன சால்டட் டக், பாயில் டக், பின்ன இந்த லாங்கிவிட்டி நூடுல்ஸு, பின்ன கேண்டனீஸ் ஃபிஷ்ஷு, அந்த மாதிரி ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் என்னெல்லாம நியூ இயருக்கு பண்ணணும், அதெல்லாம் நம்ம இந்த மெனுவில் கொடுத்துருக்கேன். So special menu is ready for the New Year.
Chinese ஃபுட்டுங்கும் போது ஒரு இனிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும்.
இது வந்துட்டு இது இப்போ எப்போவும் வந்துட்டு நம்ம இங்கே வந்துட்டு என்ன காஸ்மோபாலிட்டன் மாதிரி ஒரு சிட்டி. அப்போ அதில் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா டைம்லையும் வந்துட்டு ஸ்பைசி ஃபுட்டு அந்த மாதிரி இல்லை. இது வந்துட்டு பேசிக்கலி வந்துட்டு கேண்டனீஸ் ஸ்டைல். அப்போ அதில் வந்துட்டு கொஞ்சம் காரம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், but it's a different way and different style. அப்போ இது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்போது இது everybody will be enjoying that meat.
Last food ஃபெஸ்டிவலுக்கு எத்தனை பேர் வந்திருந்தாங்க? இப்போ எத்தனை பேர் வருவாங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
அந்த மாதிரி ஒரு கணக்கு இல்லை ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி இதுவும் சூப்பராக போகும்னு நினைக்கிறேன். Because இது வந்துட்டு ஸ்பெஷல் மெனு, அது நியூ இயருக்காக பண்ணுறது. ஸோ அது வந்துட்டு that's new experience for the மக்கள். அதனால.